Welcome to Maamis Kitchen. இன்னைக்கு நாம Maamis சாம்பார் பொடியை பயன்படுத்தி ஒரு மாசான மதுரை டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணலான்றதை தான் பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: Maamis சாம்பார் பொடி 10 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், வெங்காயம் 10 கிராம், தக்காளி 30 கிராம், கேரட் 10 கிராம், இதோட கருவேப்பிலை 3 கிராம், கொத்தமல்லி 10 கிராம், தேவையான அளவு உப்பு, Maamis கடுகுளுந்து அரை தேக்கரண்டி, எண்ணெய் 50 மில்லி லிட்டர், புளி தண்ணீர் 30 மில்லி லிட்டர், Maamis மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். இப்போ செய்முறைக்குள்ள போயிடலாம். குக்கர்ல பாசிப்பருப்பு, தண்ணீர் மற்றும் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா கடாயில எண்ணெய் ஊத்தி கடுகு உளுந்து, கருவேப்பிலை மற்றும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இது கூடவே கேரட் மற்றும் தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ வேக வைத்த பாசிப்பருப்பை அதே தண்ணீரோட கடாயில சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடைசியா Maamis சாம்பார் பொடியை சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டு கடைசியா புளி தண்ணீர் மற்றும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். மாசான மதுரை டிஃபன் சாம்பார் ரெடி ஆயாச்சு.